Hi friends, welcome to Madurai Food Studio. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Madurai Food Studio subscribe பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இட்லி நல்லா பஞ்சு போல் வர்றதுக்கு ரெண்டே ரெண்டு டிப்ஸ் தாங்க. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா உங்கள் வீட்லேயும் சாஃப்டான இட்லி பண்ணலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி மாவு அரைச்சா சாஃப்டாக வரும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம படிக்கணக்கில் பார்த்துடலாம். அரைப்படி இட்லி அரிசிக்கு வீசம்படி உளுந்து போதுங்க. வீசம்படி அப்படின்னா சின்ன ஆளாக்கு சொல்லுவாங்கள்ல, அதில் வந்து ஒரு வீசம் போடுங்க போதும். நல்லா பொங்குற உளுந்து அப்படின்னா ஒரு வீசம் போதுங்க. இல்லை அப்படின்னா ஒன்றரை வீசம் போட்டுக்கோங்க. இதே இது டம்ளரில் பார்த்தீங்க அப்படின்னா நாலு டம்ளர் அரிசி போட்டிங்க அப்படின்னா ஒரு டம்ளர் உளுந்து, இவ்வளோ தாங்க. இந்த ரேஷியோவில் மாவு நீங்கள் அரைச்சிங்க அப்படின்னா இட்லி ரொம்ப சாஃப்டாக வருங்க. இது தாங்க ஃபஸ்ட்டு டிப்பு. இப்போ வந்து நமக்கு வந்து அரிசி நல்லா ஊறிடுச்சுங்க, உளுந்தும் நல்லா ஊறிடுச்சு. நீங்கள் தேவையான அளவு வெந்தயம் போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிங்க அப்படின்னா போதும். இப்போ வாங்க நம்ம மாவு அரைச்சிட்டு வந்துடலாம். நார்மலாக ஃபஸ்ட்டு எல்லாருமே வந்து உளுந்து தான் ஃபஸ்ட்டு அரைப்பாங்க. உளுந்து வந்து ஃபஸ்ட்டு அரைக்கவே கூடாதுங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம அரிசி தான் போடணும், அதுக்கப்புறம் தான் உளுந்து வந்து அரைக்கணும். அது என்னன்றதை நான் இப்போ சொல்லிடுறேன். நார்மலாக வந்து இட்லி நியவன் ஒருத்தவர் வந்து ரொம்ப ஃபேமஸ்ங்க, சென்னையிலலாம் ரொம்ப ஃபேமஸாக இருக்கார். அவர் வந்து சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க வந்து இட்லிக்கு வந்து அரிசி வந்து ஃபஸ்ட்டு அரைச்சி வச்சுருவாங்களாம். யாரும் கேட்டாங்க அப்படின்னா மட்டும்தான் உளுந்து வந்து அரைச்சி அதோட மிக்ஸ் பண்ணி இட்லி ஊற்றுவாங்க. ஏன்னா உளுந்து நம்ம முதலே ஆட்டி வச்சிட்டோம் அப்படி அப்படின்னா அது வந்து அப்படியே அமுங்கிரும். அந்த உளுந்து ஃபுல்லாகவே வந்துட்டு நொர நொறையாக தாங்க இருக்கும், அது அப்படியே அமுங்கிரும். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம அரிசியை ஆட்டிட்டு தான் உளுந்து அரைக்கணும். இது தாங்க செகண்ட் டிப்பு.
இன்னொரு ஒரு சூப்பரான டிப்ஸ் என்ன அப்படின்னா, நார்மலாக நம்ம ரெண்டு கல் கிரைண்டர் வச்சுருந்தோம் அப்படின்னா இதை வந்து ஃபுல்லாக டைட் பண்ணக்கூடாதுங்க. ஒரு ஏர் மார்க் மேலே போட்டுக்கோங்க. அதுலேருந்து ஒரு சுத்தோ இல்லை ஒன்றரை சுத்தோ நீங்கள் வந்து கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் வந்து அரிசியோ உளுந்தோ அரைச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக அரைஞ்சிரும். கிரைண்டர் வந்து ரொம்ப நேரம் ஆகாதுங்க. இது வந்து எனக்கு வந்து சர்வீஸ்க்கு வந்தபோது அந்த கம்பெனிக்காரவங்க எனக்கு சொன்ன விஷயம்.
இந்த ரேஷியோவில் நீங்கள் வந்து Idly rice வந்து நீங்கள் அரைச்சிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம வந்து அரிசி வந்து அரைச்சிட்ருக்கோம். நல்லா தண்ணி ஊற்றி நல்லா நீங்கள் வந்துட்டு எடுத்து எடுத்து விட்டுக்கோங்க. ஏன்னா சைட்லலாம் வந்து அந்த அரிசி வந்து ஒட்டிக்கும். ஸோ அதனால் தண்ணி விட்டு நீங்கள் தெளிச்சிட்டே இருக்கணும். பாருங்கள், இப்போ நல்லா அரிசி வந்து நல்லா அரைஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அரிசியை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. இந்த அதுக்கப்புறமா கடைசியாக தான் நான் உளுந்து போடுறேன். உளுந்து போட்டிங்க அப்படின்னா அதுக்கு நல்லா நீங்கள் வந்து தண்ணி தெளிக்கணும். அதுக்கப்புறம் கையில் நீங்கள் எடுத்து விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் உளுந்து வந்து நல்லா பொங்கி வரும். நம்ம அரிசிக்கு விட்டுட்டு போன மாதிரி உளுந்துக்கு விட்டுட்டு போக முடியாதுங்க. நம்ம வந்து ஒரு டென் மினிட்ஸ்க்கு ஒர்க்கானாலும் இந்த மாதிரி க சைடில் வந்து எடுத்து விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் உளுந்து வந்து நல்லா வந்து உங்களுக்கு நுரை வந்து நல்லா சீக்கிரமாக வரும், நல்லா பொங்கியும் வரும்.
பாருங்கள், இப்போ நல்லா உளுந்து வந்து நல்லா அரைஞ்சிருச்சு, நல்லா பொங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் எடுத்துடுறேன். அதையும் ஒரு பெரிய பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் வந்து இப்போ வந்து ஒரு கைப்பிடி அளவு உப்பு போட்டுறேங்க. அது போட்டு நம்ம கையால் தாங்க கரைக்கணும். நம்ம கையால் கரைச்சாதான் நம்ம கையில் உள்ள ஹீட் வந்து அந்த மாவில் வந்து புளிக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால் நீங்கள் கையால் கரைச்சிட்டு நீங்கள் அப்படியே மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ் டு செவன் ஹவர்ஸில் நல்லாவே புளிச்சிருங்க. ஒரு சிலருக்கு வந்து டக்குன்னு புளிச்சிரும், ஒரு சிலருக்கு வந்து டக்குன்னு புளிக்காது. அது அவங்கவுங்களுடைய இதுங்க. பாருங்கள், இப்போ நல்லா வந்து இட்லி வந்து நல்லா வந்து ஃபெர்மெண்ட் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இட்லி ஊற்றி பார்த்துடலாம். இது நான் வந்து சிக்ஸ் டு செவன் ஹவர்ஸ் நான் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இட்லி ஊற்றுறேன். இன்னொரு ஒரு ரகசியம் என்ன அப்படின்னா, இட்லி ஊற்றுறதுல நார்மலாக இட்லி பாத்திரத்தை வச்ச உடனே எல்லோரும் இட்லி ஊற்றிட்டு அப்படியே மூடி வச்சுட்டு போயிடுவாங்க. அந்த தப்பு நம்ம பண்ணவே கூடாது. அந்த தண்ணி வந்து கொதிக்கணுங்க. கொதித்து நல்லா ஆவி வந்ததுக்கப்புறம் நீங்கள் இட்லி ஊற்றுனா தான் இட்லி வந்து ரொம்ப சாஃப்டாக வரும். இப்போ நான் வந்து தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் தான், ஆவி வந்ததுக்கப்புறம் தான் நான் இட்லி ஊற்றிருக்கேங்க. இட்லி ஊற்றிட்டு நல்லா மூடி வச்சுடுங்க. ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே வந்து இட்லி நல்லா பஞ்சு போல் வந்துருங்க. இப்போ நம்ம வந்து இட்லி ஊற்றியாச்சு. ஒரு ten to fifteen minutes wait பண்ணுவோம். வெயிட் பண்ணிட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நல்லாவே வெந்திருக்கும். பாருங்கள், இட்லி அவ்வளோ அவ்வளோதாங்க இதுக்கு வேக வைக்கிற டைமு. அதுக்கு மேலே போச்சு அப்படின்னா இட்லி அந்தளவுக்கு ஒரு மாதிரி சொத சொதன்னு ஆகிடும். இப்போது நீங்கள் நார்மலாக தண்ணி தெளிச்சுட்டு நீங்கள் வந்து கைவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இட்லி வந்து அந்த பக்குவத்துக்கு வந்திருக்கும், வெந்திருக்கும். வேகலை அப்படின்னா கையில் ஒட்டுங்க, உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம வந்து இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுவோம். நல்லா ஒட்டாமல் வரும். மேலே தண்ணி தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா ஒட்டாமல், துணியில் ஒட்டாமல் வருங்க இட்லி. பாருங்கள், நல்லா ஒரு சாஃப்டான இட்லி நம்ம வீட்டிலேயே நம்ம பஞ்சு போல் ஒரு இட்லி வந்து ரெடி பண்ணிடலாம். இது பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா. இது வந்து நீங்கள் ரெண்டு மூணு நாள் ஆனால் கூட அந்த மாவு வந்து உங்களுக்கு அந்த அந்த சாஃப்ட்னஸ் போகாது, ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு கார சட்னி வச்சு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இவ்வளோ தாங்க இட்லியோட ரகசியம். ஒரு பஞ்சு போல் இட்லி நம்ம வந்து வீட்டிலே ரெடி பண்ணிடலாம்.
இந்த சாஃப்டான இட்லிக்கு வெரைட்டியான சைடிஷ் ரெசிபி இருக்குங்க. அதில் குருமா, சாம்பார், இட்லி பொடி, சட்னி வெரைட்டிஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அதுக்கான லிங்க் ரைட் கார்னர் இன்ஃபோ ஐக்கானை கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு புதுசாக இருந்தால் லைக், கமெண்ட் ஆர் ஷேர் பண்ணுங்கள். இது யூடியூப் அல்காரிதம் நிறைய பேருக்கு ரீச் ஆக யூஸ் ஆகுங்க. Thank you.